நீங்க எங்களோட வாங்க.
நாளைக்கு வந்து நான் பார்க்க போகிறது என்னோட சமுதாய மக்கள். அது வந்து நான் வந்து வந்து சொல்லிக்கிறேன். ஏன்னா இன்னமும் எங்களுக்கு வந்து பயங்கரமான ஒரு ஒரு இது கிடைக்கல. ஸோ நாங்கள் எல்லாமே இன்னமும் எங்களோட இதில் போராடிக்கிட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி நினைக்கும் போது எங்கள் என்னோட சமுதாய மக்கள் அவங்கள நான் சந்திக்கிறேன்னு நினைக்கும் போது மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு நாளை ஒரு நாள் என்னுடைய வாழ்க்கையில் நான் மறக்க முடியாத நாளாக இருக்கும் அப்படின்ட்டு நான் ஒரு நினைக்கிறேன். நன்றி.
கண்டிப்பாக கண்டிப்பாக. உங்களுடைய உங்களுடைய வார்த்தைகள் உண்மையிலே ஒரு புல்லரிப்பை ஏற்படுத்துது.
நாளைக்கு அவையோட முழு நேரத்தையும் செலவழிங்க.
கண்டிப்பாக
நாங்கள் வருவோம், சந்திக்கிறோம்.
சரி,
அனைவரோட ஃபோட்டோ எடுப்போம்
நாளைக்கு.
அப்படிங்க கதைக்க மாட்டேன்.
இல்லை இல்லை, அப்படி இல்லை, பேசினா நானும் பேசுவேன்.
அப்படியா? மீண்டும் மீண்டும் வேணா நீங்கள் யாழ்ப்பாணம் வந்தது மிக மிக்க சந்தோஷம்.
நாளை படிக்கட்டுமா? இப்போ படிங்க நீங்கள்.
ஒருதல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, ஒருதல காதல தந்த இந்த தருதல மனசுக்குள் வந்த, காதலிக்க கைடு இல்ல சொல்லி தர வாவாத்தி, சேர்த்து வச்ச ஆசையெல்லாம் அள்ளி தர வாவாத்தி, ஏன் உசுர ஓ உசுர தாரே கை மாத்தி, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு, அடியாத்தி இது என்ன ஃபீலு, உன்னால நான் ஃபெயிலு, பிடிக்காம ஓட்டுன ரீலு, இனிமே நான் உன் ஆளு.
வாழ்த்து.
Thank you.
பாடல் ஒரு சில வரி.
உங்களுக்கு என்ன பாட்டு வேணும்?
உங்களுடைய ஃபேவரட் தான் எங்களுடைய ஃபேவரட்.
புது பாட்டு பாடலாமா பழைய பாட்டு பாடலாமா?
ஆ ஓகே,
புதுசு பாடலாமா?
புதுசுல வந்து பழசு.
இங்கே நிகழ்ச்சி
எல்லாமே எனக்கு ரொம்ப எல்லாருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் திருப்பி வந்தது?
சூப்பராக இருக்கு சார்.
சூப்பராக இருக்கு.
சந்தோஷமா இருக்கா யாழ்ப்பாணம் வந்தது?
எங்களை காண சந்தோஷமா இருக்கு.
இவங்களோட சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி ஒன்று நடத்த போறீங்க, அது அந்த மனநிலை எப்படி இருக்குது?
ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதுதான் நமக்கு இது வந்து இதை பற்றி நான் என்ன சொல்ல தெரியல எனக்கு. இது வந்து ஒரு பயங்கரமான ஒரு சந்தோஷத்தை கொடுக்குது சார். இந்த நான் ஸோ வேறு லெவலில் இருக்க போகுது ப்ரோக்ராம்.
அண்ணாக்கு பிடித்த ஒரு ஒரு இரு பாடல்.
ஆ, நீங்கள் சொல்லுங்கள், உங்களுக்கு பிடிச்ச பாட்டு எதாக இருந்தாலும் பாடலாம்.
பாடுங்க, ஒன்று ஒன்று பாடுங்க,
அண்ணாக்கு அதிகமாக பிடித்த பாடல் ஒன்று.
ஓகே,
ஒரு பாட்டு பாடுங்க.
உயிரே உயிரின் ஒளியே பாடுங்க.
ஆ ஆ ஓகே. வெள்ளி நிலா வானவெளி போவது போ, பிள்ளை நிலா துள்ளி இங்கு வந்ததம்மா, ஓ அள்ளி அள்ளி கட்டிக்கொள்ள ஆனந்தமாய் கிள்ளைகளின் செல்ல மொழி கேட்டதம்மா. ஒரு மர சிறு கூட்டில் கிளி ஒன்று இல்லை, பிரிந்திட பொறுக்காது தாயன்பின் எல்லை. பால் முகம் மறக்காமல் தடுமாறும் சேய்முகம் கண்டால் தான் நிலை மாறும். ஓ உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாயிதுவே. நம் பந்தங்கள் சொந்தங்கள் இன்றா நேற்றா அன்பே சொல், இன்பங்கள் துன்பங்கள் என்றும் வாழ்வின் உண்மைகள். உயிரே உயிரின் ஒளியே, ஒரு நாள் உறவாயிதுவே. நன்றி.
வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள்.
Thank you, thank you, thank you.
எப்படி இருக்கு யாழ்ப்பாணம் பாரத திருப்பி?
ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அச்சாண்டு பாடுங்க, அச்சா உண்டு,
ஆஹ் யாழ்ப்பாணம் வந்து எனக்கு ஸ்ரீலங்கா வந்து எனக்கு ரெண்டாவது வீடு மாதிரி.
அச்சாண்டு பாடுங்க.
நான் இதை நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன். ஸோ மறுபடியும் இன்னொரு வாட்டி ஆஹ் வந்தது ரொம்ப சந்தோஷம். அண்ட் இவங்களை எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. நாளைக்கு அவங்களுக்காக ஆஹ் அவங்க கூட இருந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அவங்கள அவங்களுக்காக பாட போகிறது இன்னும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
இவரோட சேர்ந்து ஒரு நிகழ்ச்சி நடத்த போறீங்க, எப்படி இருக்குது மனநிலை?
ஆமாம், கரெக்ட். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. திருப்தியா இருக்கு. ஆக்சுவலி ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் நிறைய ஜாஸ்தியா இருக்கு. Yeah.
Okay.
உங்களை கண்டது பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆ
வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம், வணக்கம், வணக்கம்மா.
புருஷோத்மன் பேர்.
ஆமாம்,
மத்த மத்த என்ன ஹாய்,
ஹாய், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம்.
அக்ஷய் அமேஸ், வணக்கம்.
ஹலோ.
வணக்கம், வணக்கம் சார், வணக்கம்.
ஆ, இங்க இங்க கை கொடுங்க, கை கொடுங்க. ஆ, கையை கொடுங்க, கையை கொடுங்க. சுடருக்கு சுடரை பிடிச்சி கொடுங்க, கை கொடுங்க.
வணக்கம், வணக்கம்.
ஹலோ, ஹாய், வணக்கம். Thank
மறுபடியும் நான் இலங்கை மண்ணில் கால் எடுத்து வச்சிருக்கிறேன்.
எவ்வளோ காலத்துக்கு பிறகு?
ஆ, ஒரு வருஷம் தான் நினைக்கிறேன்.
ஆ சரி.
யாழ்ப்பாணத்தில் வந்து விமான நிலையத்தில் இருந்து வரவேற்பு வரவேற்பு வந்து நீங்கள் பார்த்துருக்கீங்க. ஒவ்வொரு விதமான ஒவ்வொரு ஏற்பாடுகள்.
தம்மை போன்றவே அவர்களும் இவர்களை அழைத்து வருகிறார்கள். ஒரு மகிழ்ச்சியான இன்னொரு தருணம் தான். வாய்ப்புகள் கிடைக்கிற போது எல்லோருமே மேலேறி பறக்க முடியும் என்ற நம்பிக்கை. நான் நிறைய நிகழ்ச்சி இந்த வரவேற்புகள் பார்த்துருக்கிறேன். ஆனால் அவ்வளோ தூரம் பூ தூவி வரவேற்றக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாக இவர்கள் தான் இதை செய்திருக்கிறார்கள். இன்னொரு வித்தியாசமான அனுபவம் தான். என்ன சொல்கிறது, அவர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய சந்தோஷம் தரக்கூடிய விடயங்கள் நடக்கிற போது அவர்களும் கொண்டாடி வரவேற்பதற்கு எப்போதும் தயங்குவதில்லை.
ஆ இல்ல, ரெண்டு மூணு வாட்டி வந்திருக்கேன். ஆமா, உங்களையெல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.